அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்க ஆளுநர் RN Ravi உத்தரவு பிறப்பித்து இருக்கிறார். பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து மாணவர்கள், பெற்றோர்கள் அச்சமடைய வேண்டாம் எனவும் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்க ஆளுநர் உத்தரவு பிறப்பித்து இருக்கிறார். பாலியல் வன்கொடுமை குறித்து பெற்றோர், மாணவர் பயப்பட வேண்டாம் என தெரிவித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவ மாணவியரின் பாதுகாப்பே பிரதானமானது எனவும் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்க ஆளுநர் RN Ravi உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள பாதுகாப்பு ஏற்பாடு குறித்து ஆளுநர் RN Ravi ஆய்வு மேற்கொண்ட நிலையில் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய துயரமிகு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாடு ஆளுநர் மற்றும் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கக்கூடிய ரவி இன்று 12:30 மணி அளவில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்யவும், மாணவ மாணவர்களுடன் உரையாடவும், நமது மாணவர்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை ஏற்படுத்திட தீர்க்கமான நடவடிக்கைகள் மேற்கொள்வதை உறுதிப்படுத்திடவும் இன்றைய தினம் ஆளுநர் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்ததாக ஆளுநர் மாளிகையிடமிருந்து செய்திக்குறிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தின் போது தமிழ்நாடு ஆளுநரும் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தருமான ரவி பல்கலைக்கழக பதிவாளர் மற்றும் மூத்த பேராசிரியர்களை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி பல்கலைக்கழக வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் அம்சங்கள் குறித்து ஆய்வு செய்ததாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்திக்குறிப்பின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. பின்னர் ஆளுநரும் வேந்தருமான ரவி மாணவர்களுடன் பெண்கள் மற்றும் ஆண்கள் தனித்தனியாக கலந்துரையாடியிருக்கிறார். இந்த கல்லூரியில் பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய ஆண் மாணவர்கள் மற்றும் பெண் மாணவிகளோடு தனித்தனியாக கலந்துரையாடி இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடல் வாயிலாக பல்கலைக்கழக வளாகத்தை மிகவும் பாதுகாப்பான இடமாக மாற்றுவதற்கு மாணவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்கள், பரிந்துரைகள் மற்றும் ஆலோசனைகள் மிகவும் பொறுமையாகவும் ஆளுநர் கேட்டிருப்பதாக அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆளுநர் அவர்கள் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவ மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனே பிரதானமானது என்று கூறியிருப்பதோடு மாணவர்களுடைய எழுப்பியிருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் இச்சம்பவம் குறித்து அச்சமடைய வேண்டாம் என்றும், மேலும் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கான பாதுகாப்பு சூழலை மேம்படுத்திடவும் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு ஆளுநர் உத்தரவிட்டிருப்பதாக இந்த செய்திக்குறிப்பின் மூலமாக ஆளுநர் மாளிகையிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த 23ஆம் தேதி நடைபெற்ற மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவம் என்பது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராகவும் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராகவும் இருக்கக்கூடிய ரவி இன்று நண்பகல் 12:30 மணிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அங்கு மாணவிகள் மற்றும் மாணவர்களோடு தனித்தனியாக சந்தித்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் தொடர்பாக பொறுமையாக கேட்டறிந்திருப்பதாகவும் ஆளுநர் மாளிகையிடமிருந்து செய்திக்குறிப்பு வெளியாகி இருக்கிறது. மாணவர்கள் அளித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் மாணவ மாணவியர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதே பிரதானமானது என்று கூறி பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு பல்வேறு அறிவுறுத்தல்களையும் உத்தரவுகளையும் ஆளுநர் ரவி பிறப்பித்திருப்பதாக இந்த செய்திக்குறிப்பின் மூலமாக ஆளுநர் மாளிகை தெரிவித்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.